மூணு நாளாக வீடு முழுக்க அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி நம்ம வீடையே ஜெகஜோதியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ எல்லா விளக்கையும் எடுத்து வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. விளக்கேற்றின இடத்துல எல்லாத்துலேயும் எண்ணெய் கண்டிப்பாக சிந்தி இருக்கும். அதே மாதிரி அகல் விளக்கினுடைய அச்சு அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். இந்த பிசு பிசுப்பான எண்ணெய் கரையை எப்படி நீக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வேஸ்ட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. முதல்ல ஊற்றி எடுத்துக்கோங்க, எங்கெங்கெல்லாம் எண்ணெய் கரை இருக்கோ அங்கெல்லாம். அடுத்தது அதே பேப்பரை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துக்கங்க. இப்போ எல்லா எண்ணெயும் இதிலேயே வந்துடும், முக்கால்வாசி எண்ணெய். அடுத்ததாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பவுடர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எக்ஸ்பயர்டு ஆன பவுடராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. தூக்கி போடுறதை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணுற பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் பெயிண்ட் அடிப்போம் இல்லைங்களா, வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக காட்டன் துணி எடுத்துக்கோங்க, தொடச்சிருங்க. தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் ஆகிடும், வாசனையாக இருக்கும், எண்ணெய் பிசுறு துளி கூட இருக்காது. இப்போ கை வச்சு தடவி எடுத்துங்கன்னா கூட எண்ணெய் பிசுறு இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.